சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வரலாறு ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ அந்த தேர்வுக்கான நாள் பார்க்கும் பொழுது இனி ஒரு எழுபத்தி ஐந்து நாட்கள். ஸோ அந்த எழுபத்தி ஐந்து நாட்கள்ல வரலாறு பாடப்பகுதிக்கு படிப்பதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இருபத்தி ஐந்தாயிரம் வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்களை வந்து இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பயன்படுத்திக்கிற பட்சத்தில் இந்த பிஜிடிஆர்பியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகக்கூடிய வழிமுறைகளை நம்ம இதில் என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டாபிக் வைஸாக கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் கொஸ்டினாக நீங்க ரிவிஷன் எழுதி கொள்வதற்கு ஏதுவாக ரிவிஷன் கொஸ்டினா பதினோராயிரத்தி ஐநூறு. இந்த பதினோராயிரத்தி ஐநூறு கொஸ்டினும் டிஆர்பி ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு கொஸ்டினும் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே இதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திரட்டி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இருபத்தி ஐந்தாயிரம் வினாங்கிறது உங்களுக்கு இந்த ஹிஸ்டரி பாடத்துக்கு மட்டும், மேஜருக்கு மட்டும் நீங்க எதிர்நோக்குவதற்கு ஏதுவாக நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணியாச்சு. இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த கொஸ்டின் பேங்க்ல ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸா இருக்கக்கூடிய கொஸ்டினை ஒன் பை ஒன்னா படிக்கிறீங்க. அதுக்கடுத்து ரிவிஷனுக்கான கொஸ்டினை படிக்கிறீங்க. அதுக்கு பிறகு ஃபுல் மாடல் டெஸ்ட் டிஆர்பியில் இது வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக எடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் சொல்லி ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாமே இதுக்குள்ள உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். சரியாக இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்க இதை ஃபாலோ பண்ணாலே போதும். அதற்கான ஒரு தெளிவான வினா வங்கி இங்க நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வினா வங்கி வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து என்ன செய்யறோம், நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் உங்களை ஆட் பண்ணி டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணி நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணி இந்த கொஸ்டினை ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவதற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா, இந்த மேஜர் அதாவது இந்த ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டாபிக் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். யூனிட் ஒன்றுலேருந்து யூனிட் பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் சைக்காலஜியை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். எஜுகேஷன் ஜிகே ஜிகேயில் சைக்காலஜியை நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த பேட்டர்னில் உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த குரூப்பில் உங்களை நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின்ஸ், இதில் டாபிக் வைஸ் பத்தாயிரம், அடுத்து பதினோராயிரத்தி ஐநூறு கொஸ்டின் ரிவிஷன், அது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் கொஸ்டின், இது ஃபுல்லாக கொரியர் உங்களுக்கு நம்ம அனுப்பிடுறோம். அது போக நம்மளுடைய டெஸ்ட் குரூப்பில் ஆட் பண்ணி சைக்காலஜி எல்லாத்தையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் கொடுத்து தேர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தேர்வுக்குள்ளே உங்களை ஆட் பண்ணிடுறோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் லைனர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுலையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த ஒன் லைனரையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒன் லைனர் உங்களுக்கு கிடைச்சிரும், அது போக கொஸ்டின் கிடைச்சிரும். இதை மட்டும் இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே ஹிஸ்டரி பாடத்திற்கு இங்கே நம்ம என்ன செஞ்சுட்டோம், உருவாக்கி கொடுத்துட்டோம். இதை மட்டும் பாருங்க. அதுவும் குறிப்பாக இந்த ரிவிஷன் தான் உங்களுக்கு ஒவ்வொரு வினாவும் தரமானதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த கொஷினை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதற்கான சாம்பிள் எப்படி பார்க்குறது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் சொல்லிட்டோம். நீங்கள் கொஷின் பேங்க் வாங்கின பிறகு நம்ம டெஸ்ட் குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். டெஸ்ட் நீங்கள் எழுதிக்கலாம், அதில் ஒன்லைனர் டெஸ்ட்டு எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அப்போ இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறத நம்ம என்ன செஞ்சிடறோம், இங்கே தொகுத்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். இந்த குரூப்லேயும் உங்களை ஆட் பண்ணுறோம். அப்போ இதற்கான சாம்பிள் நம்ம எப்படி பார்க்கறது சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இதற்கான சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மொபைல் ஆப்ஸுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணுறீங்க. அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழுக்கானதை கொடுத்துருக்கோம். ஸோ தமிழில் இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கான டீட்டெயில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இரண்டாவது எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்மளுடைய நியூ மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜுக்கு, அடுத்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு, அப்படி ஒவ்வொன்றா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே சரி ஃபஸ்ட்டு லைனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக்கு, எஜுகேஷனுக்கான மெட்டீரியல், ஜிகேக்கான மெட்டீரியல், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான மெட்டீரியல். ஸோ அடுத்த ரோலில் வந்தீங்கன்னா இதை மூணையுமே இணைச்சு பிஇஓ எக்ஸாமிற்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய Material. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. ஸோ PGTRB history பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபது திருப்புதல் வினாவிடை ரிவிஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் என்ன டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்கோம், என்ன பேட்டர்னில் எடுத்திருக்கோம், ஸோ எல்லாமே உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கோம். இதில் கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ரிவிஷனுக்கான, சரிங்களா, அந்த பதினோராயிரத்தி அறநூறு சொன்னேன் இல்லையா, அதற்கான கொஷின் ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான சாம்பிள் நீங்கள் பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் இந்த ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு தேவையான அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த பேஜஸில் நம்ம கொடுத்துறோம். ஸோ மெட்டீரியலை கொரியர் அனுப்பிடுறோம். அதாவது கொஷின் பேங்க் இருபத்தஞ்சாயிரம் கொஷினை கொரியர் அனுப்பிட்டு நம்மளுடைய டெஸ்ட்லையும் உங்களை ஆட் பண்ணிடுறோம். ஒன்லைன் டெஸ்ட்டோட இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுங்க, வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்தளவிற்கான பயிற்சி, தேர்வு, உங்களுக்கான வழிகாட்டுதல் எல்லாமே இந்த பகுதியில் கொடுக்குறோம். மிக குறைந்த கட்டணத்தில் இந்த ஹிஸ்ட்ரி பாடத்துக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நூற்றி எண்பது தேர்வுக்கான டெஸ்ட் ஷெட்யூல், ஸோ அதற்கான கொஷின் ஃபுல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அது ஓரிரு நாட்கள் அப்லோட் பண்ணிடுவோம். அடுத்து தேர்வு நீங்கள் எப்படி எழுதணுங்கிற ஒரு கிளாஸும் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். ஸோ ஆக மொத்தத்தில் PGTRB ஹிஸ்ட்ரிக்கு இங்கே கொடுக்கக்கூடிய பகுதியை மட்டும் பாருங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.